நிகழ்ச்சியின் நிறைவாக பெருமாள் பெருமாள் மேல் அமைந்த பாடல். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியே வேங்கடவா வேங்கடவா நில் கோவில் வாசல் என் கோவிலில் வாசல் அடியாரும் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்தியல்கும் படியாய் கிடந்து படியாய் கிடந்து படியாய் கிடந்து படியாய் கிடந்து பவழவாய் காண்பேனே உன் பவழவாய் காண்பேனே. ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய். ஆ, ஆ, ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய், ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய், ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய், ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய். ஜெய கோவிந்த முகுந்த ஆனந்த ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய். ஜெய கோவிந்த ஆனந்த ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய். ஆ, ஆ, தீனசரண்யன் எனும் புகழ் கொண்டாய். தீனசரண்யன் எனும் புகழ் கொண்டாய். தீனசரண்யன் எனும் புகழ் கொண்டாய். தீனசரண்யன் எனும் புகழ் கொண்டாய். தீனனை போல் வேறவர் கண்டாய். தீனசரண்யன் எனும் புகழ் கொண்டாய். தீனனை போல் வேறவர் கண்டாய். ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய் ஜெய கோவிந்த ஆனந்த முகுந்த ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய். ஆ, ஆ, ஆ. ஜெகம் புகழும் ஏழுமலை மாயவனே, ஜெகம் புகழும் ஏழுமலை மாயவனே, ஜெகம் புகழும் ஏழுமலை மாயவனே, ஜெகம் புகழும் ஏழுமலை மாயவனே, திருமணல்லமே மகை மணாளனே. ஜெகநாத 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 சல்கு சக்கரதரனே, ஜெகநாத சல்கு சக்கரதரனே, ஜெகநாத சல்கு சக்கரதரனே, ஜெகநாத சல்கு சக்கரதரனே, திருவடி கபயம் அபயமையா, நின் திருவடி கபயம் அபயமையா, திருவடி கபயம் அபயமையா. ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய் ஜெய கோவிந்த முகுந்த ஆனந்த ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய் ஜெய கோவிந்த முகுந்த ஆனந்த ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய். ஆ முகுந்த ஆனந்த முகுந்த சுந்தர வடிவான முகுந்த மூர்த்தியே மூலவா சுந்தர மூர்த்தியே. ஓ
சபா சபா. அனைவருக்கும் நன்றி. இந்த இனிய இசை நிகழ்ச்சியினை எங்களுக்கு ஏற்பாடு அளித்திருந்த உழைத்த ஸ்ரீ காளதீஸ்வரர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில் நிர்வாகி, கோவில் உயர் அதிகாரி திரு சங்கரநாராயணன் ஐயா அவர்களுக்கும், கலைமாமணி பரதகலா மண்டபம் நிறுவனர் கலைமாமணி திரு பக்தன் திரு திருமதி காயத்ரி பக்தன் அவர்களுக்கும் இந்த வேளையிலே நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக பக்க இசை வாசித்த காஞ்சி காமகோடி பீட ஆஸ்தான வித்வான் திரு துரைராஜன் அவர்களுக்கும், புதுச்சேரி கலைச்செம்மல் திரு மணி செல்வதாஸ் அவர்களுக்கும், எங்கள் குழந்தைகள், சின்னஞ்சிறு குழந்தைகள், விளையாட்டு குழந்தைகள் வைஷு செல்வி, காஷிகா செல்வி, நயதிகா செல்வன், யஷ்வந்த் செல்வி, யாழினி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துள்ளோம். அடியேன் புதுவை கே எஸ் பாலாஜி ராம்ஜி நன்றி, நன்றி, நன்றி. மற்றும் பெற்றோர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.